ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி original T N P S C question. X is to ஏழு புள்ளி அஞ்சு ஈக்குவல் டு எட்டு is to Y equal to ஏழு is to பதினேழு புள்ளி அஞ்சு. இதில் ரெ பின் பாதியை எடுத்துக்குவோம். அது ரெண்டாவது உள்ள ரெண்டு பின்னம் எட்டு is to Y equal to ஏழு is to பதினேழு புள்ளி அஞ்சு. இதை எடுத்துக்கிட்டோம்னா இதை நடுவில் உள்ள ரெண்டையும் பெருக்கிறோம், அவுட்டரில் உள்ள ரெண்டையும் பெருக்கிறோம், இந்த ரெண்டும் சமம். அப்போ ஒய் பெருக்கல் ஏழு ஈக்குவல் டு எட்டு பெருக்கல் பதினேழு புள்ளி ஐந்து. அப்போ எட்டையும் பதினேழு புள்ளி ஐந்தையும் பெருக்குனா நூற்றி நாற்பது வரும். நூற்றி நாற்பது. இங்கே ஒய் எப்படி வச்சுக்கிறோம், இந்த ஏழு பெருக்கல்ல இருக்கிறதுனால இங்கே வரும்போது வகுத்தல்ல வரும். ஓரேழு ஏழு, ஈரேழு பதினாலு, ஜீரோ. அப்போ ஒய் ஈக்குவல் டு இருபது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஒய் போட்டிருக்க இடத்துல இருபதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இந்த ஒய் போட்டிருக்க இடத்துல இருபதை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ அந்த ஒய் இருக்க இடத்துல இருபதை போட்டு எழுதிக்கிட்டோம். இப்போ நடுவில் உள்ள ரெண்டையும் பெருக்குதோம், அவுட்டரில் உள்ள ரெண்டையும் பெருக்குதோம். அப்போது twenty into X equal to ஏழு புள்ளி அஞ்சு பெருக்கல் எட்டு. எட்டையும் ஏழு புள்ளி அஞ்சு பெருக்குனா அறுபது. இப்போது இங்கே எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டோம். இந்த இருபது கீழே வந்துச்சுன்னா அடி கொடுத்தா ஜீரோ ஜீரோ கேன்சல், ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு ஆறு. அப்போ எக்ஸுக்கு மூணு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். முன்னாடியே ஒய்க்கு இருபது அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போது எக்ஸ் is to Y அப்படி தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் மூணு is to இருபது. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மைண்டில் நல்லா பார்த்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. Thank you.